அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. விஜயனுடைய அரசியல் வருகை, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு முடிவு, அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆஹ் விஜயனுடைய அரசியலை பார்த்து இப்போ எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. பயப்படலன்னா சொல்ல முடியாது. எல்லாரும் ஓரளவுல அந்த வடிவேல் சொல்லுவார் இல்லையா, ஆஹ் இது பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, பிரைஸ் மட்டும் வீக்கா இருக்கு அப்படிங்கிறல, அது மாதிரிதான் இன்னைக்கு இருக்குது. எதனால இந்த பயம் வந்தது அப்படின்னா ஒரு கட்டமைப்பு தான். எல்லாரும் சொல்லுவாங்க விஜய்க்கு என்ன கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு. கிராமங்கள் தோறுமே வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் பூராமே இப்ப தொண்டர்களா மாறி இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆஹ் ஒரு ஒரு கிளைக்கழகம் வந்து உருவாக்கி அங்கே வந்து அவங்க செயல்படுறாங்க. அதிமுக திமுக இந்த ரெண்டு பெரிய கட்சிகளை விட ஒரு மூன்றாவது கட்சியை அன்னைக்கு உருவெடுத்திருக்கிறது அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதிமுகவும் திமுகவும் தான் இதுவரையுமே வந்து பூத் கமிட்டியினுடைய மீட்டிங்கே வந்து போடக்கூடிய ஒரு தகுதியில ஒரு கட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் அது மாதிரியான ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் போட போட்டார். இப்போ கோயம்புத்தூர்ல ரெண்டு நாள் வந்து அந்த பூத் கமிட்டியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாமே வந்து போட்டு அது ஒரு கருத்தரங்கு மாதிரி நடத்தி முடிச்சுட்டார். இப்போ ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஒரு ரெண்டு பேர்னாலும் வேணும். அந்த ரெண்டு பேரையும் போடுற அளவுக்கு ஒரு கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னா கட்டமைப்பு சிறப்பாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதை நம்ம எதையும் வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ விஜயனுடைய அரசியல் வருகை யார் யாருக்கெல்லாம் ஒரு பயமுறுத்தல் அப்படின்னா அதிமுக பிஜேபி ரெண்டு கட்சிகளும் தான் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அச்சுறுத்தலா இருக்குது. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பூரா நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணி வந்து எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதற்கடுத்து நாம் தமிழர் கட்சிக்குமே வந்து போகும். இந்த முறை நாம் தமிழர் கட்சி வந்து வாக்கு சதவீதம் எடுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கட்டமைப்புகளை உருவாக்கி இன்னைக்கு தேர்தல் களத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப காலமாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து மக்கள் போராட்டத்துக்காக இறங்கிட்டு இருக்காங்க. மக்கள் ரெண்டு பேர்த்துல யாரை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதா முக்கியம். ஏன்னா மக்களுக்காக ஆஹ் விஜய் வந்து இந்த நற்பணிகள் மூலம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே நேரடி அரசியல்ல கள அரசியல்ல வந்து மக்களுக்காக எதுவும் போராட்டங்களோ ஏதாவது நடத்திருக்காரா அப்படின்னா அதுல கொஞ்சம் கம்மி தான். ஆனா சீமான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கட்சி ஆரம்பிச்ச நாள் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் வந்து மக்கள் போராட்டத்துக்காக ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து களத்துல இறங்கியிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு ப பல ஆண்டுகள் ஆச்சு. அதனால தொடர்ந்து மக்கள் பிரச்சனைக்காக வர்றாரு. அவருக்கான ஒரு வாக்கு சதவீதமே உயர்ந்துகிட்டு தான் வருது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா போன முறை வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருந்தாரு. இப்போ இருபதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கிட்டாரு. இப்போ மக்கள் வந்து சீமானையும் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விஜய்க்கு வந்து எப்படின்னா ரசிகர்கள் பலம் வந்து அதிகமாக இருக்கு. ஒரு திரை பின்னணியிலேருந்து வந்ததுனால அவருடைய படங்களை வந்து பார்த்து ரசித்து கைதட்டி கொண்டாடின அந்த உற்சாகத்தோடு இருந்த ரசிகர்கள் கூட்டம் வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கத்தான் செய்கிறாங்க, இல்லாமல்லாம் கிடையாது. ஓட்டு போட முடியாத ஆளுக்கு தான் விஜய்க்கு வந்து ரசிகர்களாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. ரசிகர்களாக இருந்தாலுமே அவங்க வீட்டிலிருந்து ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய திறன் வந்து அவங்கள்ட்ட இருக்கும். இப்போ தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், இங்கே மேற்கு மாவட்டமான கொங்கு இது கொங்கு மண்டல பகுதிகளாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்த அளவுல விஜயனுடைய செல்வாக்கு கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. கமலஹாசன் வந்து மக்கள் நீதி மையங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதுலேயும் வந்து ரசிகர்களாக இருந்தவங்க தொண்டர்களாக மாறினாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கொஞ்சமா வந்து பின்னடைவு ஏற்பட்டது. அரசியலுடைய முடிவு வந்து அவரால் தீர்க்கமாக எடுக்க முடியல. அவர் உயிரா நேசிக்கக்கூடிய அந்த கலைத்துறையின் மேலதான் அதிகமாக நாட்டம் கொண்டாட தவிர அரசியல் வந்து அப்பப்போது பயணிச்சுக்கிட்டே வந்தார். இது அரசியலுங்கிறது அப்டேட்டு தான். டெய்லி நீங்க என்ன பண்றீங்க, ஏது போறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு வந்து இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்களா, போராட்டத்துல இறங்குறாங்களா அப்படின்னா அங்கே மக்கள் நீதி மையத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால மக்கள் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டாங்க கமலஹாசன். நீங்க வந்து திரைத்துறையில நடிங்க, உங்களுக்கான ஒரு நேம் இருக்கு, அதை நீங்க காப்பாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அவர் நடிக்கிற படங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியலுக்கு ஆதரவு கொடுக்காட்டாலும் நடிக்கிற படங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விஜய் என்ன பண்ணாரு அப்படின்னா, திரைத்துறையில அவர் பேசிய வசனங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்கள் கொண்டாடி தீர்த்த காலம் போக இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு தொண்டர்களா மாறி அரசியல் வந்து உள்ள வந்திருக்காங்க. இப்ப விஜய் வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னா இது யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா முழுக்க முழுக்க அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான பாதிப்பு தான் நிறைய இருக்குது. விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்கிறதுக்காக களத்துல இறங்கி அவர் வந்து ஆஹ் மக்களை சந்திச்சு அவர் பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவருக்கான வாக்கு சதவீதம் வந்து எட்டு ஒன்பதுன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்ல, அவர் நெருங்க காலம் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. கட்டமைப்பு வந்து பக்காவா உருவாக்கிட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகளும் வந்து இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க அதிமுக எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் பார்க்கலாம். அதிமுக எப்படி இருக்கு அப்படின்னா அது இருந்த இடத்தை விட்டு நகர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று அந்த அதிமுகவை வழிநடத்தின காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அரசியல் வந்து அதிமுகனுடைய அரசியல் வந்து பின்னடைவு தான் சந்திச்சிருக்கே தவிர அது வந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கல. நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து புறக்கணிச்சிட்டார். ஒரு எதிர்கட்சியா நின்று வந்து போராடி இருக்கு. சட்டசபைக்குள்ள போறாரு, போன உடனே வந்து புறக்கணிச்சுட்டு வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துறாரு. ஆனா உள்ள இருந்து என்ன பேசுறாங்க, மக்களுக்கு என்ன செய்யறாங்க, இதை செய்யலையே, இதை ஏன் செய் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மாட்டேங்கிறாரு. அப்போ வெளிநடப்பு ஒன்னே ஒரு குறிக்கோளா வச்சு அவர் இருக்கிறதுனால அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து நமக்கான ஒரு குரலாக வந்து சட்டசபையில ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பணும் அப்படின்னா இவங்க போய் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, வெளிநடப்பு எதுக்கு செய்யறாங்க, தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க இல்லையா, அந்த மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, நமக்கு பின்னாடியே இந்த எம்எல்ஏக்கள் இருக்கணும், மாவட்ட செயலாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இவர் தன்னை கற் தற்காத்துக் கொள்வதற்காக அந்த எம்எல்ஏக்களை பயன்படுத்திக்கிறாரே தவிர மக்கள் பிரச்சனை பற்றி பேசுறது எல்லாமே ஊடகத்துல நம்ம வந்து வெளியில வரணும், நம்ம ஊடக வெளிச்சம் நம்ம மேல படணுங்கிறதுக்காக தான் செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. ஒரு உண்மையான அதிமுக அவர் தான் வந்து இருக்காரு, தலைமையா இருக்காரு அப்படின்னா அவர் வந்து வேறு வகையில ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. திமுகவோடு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து அருமையா ஒரு இணக்கமோடு தான் இருக்கிறாங்க. இங்கிட்டு பிஜேபியோட புதுசா ஒரு கூட்டணி வச்சுட்டாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால யாருக்கு லாபம் அப்படின்னா அந்த லாபமும் விஜய்க்கு தான் போய் சேரும். விஜய் அல்லது வந்து சீமான், சீமான் ஓரளவு வந்து பிரிஞ்சு போனாலும் விஜய்க்கு வந்து அந்த வாக்கு வந்து போய் சேரும். அந்த லாபங்கள் அனுபவிக்கிறது பூராமே வந்து விஜய் தான். இப்ப நஷ்டத்தை அனுபவிக்கிறது யாருன்னா எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி தான். லாபத்தை அனுபவிக்கிறது யாருன்னா விஜய் தான். இப்ப ஏன் நஷ்டத்தை இவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுல முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் நிற்கிறார். இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க, அதிமுகவை எப்படியாவது ஒருங்கிணைக்கணும், அதிமுக ஒருங்கிணைந்தாதான் பலம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அந்த ஒருங்கிணைப்புக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் தாண்டி ரொம்ப காலம் வந்துட்டாங்க, நாங்கெல்லாம் வந்து ஆஹ் தேர்தல்லாம் சந்திச்சுட்டோம், எங்க கையில தான் இரட்டை இலை சின்னம் இருக்கு, ஒருங்கிணைப்புக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால மட்டும் ஆஹ் ஓட்டு கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. இப்ப இரட்டை இலை சின்னம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கையிலையும் புரட்சித் தலைவி அம்மா கையிலையும் இருக்கும்போது அந்த இரட்டை இலை சின்னத்துக்கான ஒரு மரியாதை வந்து இருந்தது. மக்கள் வந்து ஆதரவு நிறைய இருந்தது, ஓட்டு போட்டாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. அம்மா வந்து இரண்டு முறை வந்து தொடர்ந்து வந்து ஆட்சி கட்டில வச்சுட்டு தான் போனாங்க அதிமுகவை. ஆனா எடப்பாடி பழனிசாமி கையில அந்த கட்சி போனது பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா அந்த இரட்டை இலை சின்னம் இருந்தும் அந்த சின்னத்தை யாரும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. அது ஒரு இரட்டை இலை சின்னம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இரட்டை இலை சின்னத்தை பார்க்கும்போது பின்னாடி யாரு தலைமையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க இல்லையா? இங்க வந்து தலைமை தான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த இரட்டை இலை சின்னத்தை கையில பிடிச்சிட்டு போற தலைமை யார் அப்படின்னு சொல்லி தான் பாக்குறாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த தலைமையை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து மக்கள் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வர்றாங்க. திமுக வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிருப்தியை தான் சந்திச்சு சந்திச்சிருக்கே தவிர ஒரு நல்ல ஆட்சிங்க, நல்லா கொடுத்தாருங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றா இருக்கு, நிறைவேற்றுறது ஒன்றா இருக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னா எது அதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றவே இல்லை. மக்கள் வந்து மக்கள் வந்து மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. அந்த அதிருப்தியாளர்களுடைய வாக்குகளை பூரா சேகரிச்சு அதிமுகவுக்கு கொண்டு வந்து நம்ம எப்படியாவது வெற்றி பெறணுங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி ஒரு துளியும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அப்படிதான் நடந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஓபிஎஸ் எதிர்க்கிறதே ஒரு குறியா இருந்தார் தவிர எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை வளர்க்கணுமே அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட ஒரு துளியுமே கிடையாது. மக்கள் வந்து தொடர்ந்து நிராகரிச்சுக்கிட்டே தான் வர்றாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்றது அப்படிதான். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கட்டுக்கோப்பா இராணுவ கட்டுக்கோப்போடு வச்சிருந்த இந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகன்னு சொல்லி கொண்டு போனாரு, மிகப்பெரிய அளவுல பின்னடைவை சந்திக்கிறாரு. இது வந்து கட்சி ஒருங்கிணையணும், வாங்க ஒன்று கூடி தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கட்சியே அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க மாட்டேன். அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்க எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்டம் வந்து ஆடி போயிடும், அங்கே ஒன்றும் வந்து நடக்காது. பிஜேபியோட போய் தான் இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காரு. சும்மா இருந்தாவது ஏதாவது ஒரு வகையில வந்து வாக்கு வந்து விழுந்திருக்காங்க. இப்போ பிஜேபியோடு வந்து ஒரு சந்தர்ப்பவாதத்துல போய் ஒரு கூட்டணி அமைக்கும் போது மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி இந்த தலைமைக்கு சரியில்லை அப்படின்னு. இங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ விஜயனுடைய அரசியல் வருகை, எடப்பாடி பழனிசாமி நான் புதிதாக ஒரு கூட்டணி சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி போட்டு அவர் வந்து இப்போ அரசியல் காலத்தை சந்திக்க போறாரு. மக்கள் வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமியை நிராகரிச்சிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனிச்சு செயல்பட்டு இருக்காங்க, தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தர்ம யுத்தம் வந்து எதற்காக நடத்துறாங்க அப்படின்னா, தொண்டர்களுடைய உரிமையை எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டாரு, அதை மீட்டெடுத்து அவர் கையிலே கொடுத்து ஒரு தொண்டன் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வர வேணும்னு சொல்லி தான் இந்த தர்ம யுத்தத்தையே வந்து நடத்துறாங்க. நன்றி, வணக்கம்.